ஹைபிரிட் பழங்கள் ஆரோக்கியமா ஆபத்தா? அவசியம் அறிய வேண்டிய ரகசியம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பழங்கள் இயற்கையின் மிக சிறந்த படைப்புன்னு தான் சொல்லணும் இல்லையா? ஒவ்வொரு பழமும் அதன் தனித்துவமான சுவை, அமைப்பு மற்றது ஊட்டச்சத்துக்கு பேர் போனவை. ஆனால் வந்து காலப்போக்கில் இவற்றின் வந்து ஹைபிரிட் எனப்படும் வந்து கலப்பின பழங்கள் வந்து மனிதர் உருவாக்கினார்கள். இவை இரண்டும் வந்து வெவ்வேறு வகை பழங்களுக்கு இடையே வந்து குறுக்கு இனப்பெருக்கம் செய்வது மூலமாகத்தான் உண்டாகும் வந்து ஒரு புதிய வகை பழமாகவும் இருக்கிறது. இதனால் தான் முற்றிலும் வந்து வித்தியாசமான ஒரு சுவை மற்றது வந்து குணாதிசயங்கள் கொண்ட பழங்கள் வந்து உருவாகின. கலப்பின பழங்கள் ஏதோ ஒரு திடீரென உருவாக்கப்பட்டவை அல்ல. அவை வந்து பல ஆண்டுகளாக வந்து செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலம், அதாவது விவசாய நுட்பங்கள் மூலம் தான் உருவாக்கப்பட்டவை. பழங்களின் வந்து கலப்பு என்பது வந்து வெவ்வேறு தாய் தாவரங்களின் வந்து பண்புகளை ஒன்றிணைத்த மேம்படுத்தப்பட்ட சுவை, நோய் எதிர்ப்பு மற்றது காலநிலைகளுக்கு ஏற்றவாறு வந்து புதிய வகையை வந்து உருவாக்கும் ஒரு வழிமுறையாக தான் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க மனிதர்களால் வந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயற்கையான செயல்முறையாகும்னே சொல்லலாம். கலப்பின பழங்களின் வந்து முக்கியமான நன்மைகள் ஒன்று அவற்றின் சிறந்த சுவை. சரியான தாவரங்களை வந்து தேர்ந்தெடுப்பதன் மூலமாக தான் கலப்பின பழங்கள் வந்து சுவை சராசரி பழங்களுடன் வந்து ஒப்பிடும்போது மிகுந்த சுவையை வந்து அளிக்கும். கலப்பின பழங்களுக்கு வந்து மேம்படுத்தப்பட்ட நோய் எதிர்ப்பு பண்புகள் வந்து இருப்பதால் தான் அவ்வளவு எளிதில் வந்து அவற்றை நோய்கள் வந்து தாக்குவதில்லை. இதனால் வந்து விவசாயிகளின் விருப்பமான தேர்வாக இவை வந்து அமைகிறதா. கலப்பின பழங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெவ்வேறு காலநிலைக்கு ஏற்றவாறு விளையும் வகையில் தான் உருவாக்கப்படுகிறதா. இதனால் தான் இவற்றின் வளரும் பருவம் வந்து நீடிக்கப்பட்ட விவசாயிகள் எல்லா பகுதிகளிலையும் இதை வந்து உற்பத்தி செய்ய அனுமதிக்கிறார்கள். சில கலப்பின பழ வகைகளின் வந்து வைட்டமின் மற்றது அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் வந்து நிறைந்திருக்கும். இதனால் இதை வந்து உண்பதற்கு வந்து சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக இது அமைகிறது. கலப்பின பழங்கள் வந்து பிரபலம் அடைவதால் தான் பாரம்பரிய பழ வகைகள் சில நேரங்களில் வந்து தம் கவனத்தை வந்து இழக்கலாம். மேலும் இவை வந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பழங்கள் என்பதால் தான் இதை உண்பவர்களுக்கும் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளதுன்னே சொல்லலாம். மற்றது கலப்பின பழங்களுக்கு குறைவாகவே வந்து பூச்சிக்கொல்லிகள் தேவைப்படும் போது இவை வந்து அதிகமான அளவில் வந்து உற்பத்தி செய்யப்படுவதால் தான் அதிக நீர் பயன்பாடு மற்றது இவற்றை வந்து வேறு இடங்களுக்கு வந்து கொண்டு செல்லும் போதும் ஏற்படக்கூடிய போக்குவரத்து வெளியேற்றங்களால் சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கலாம். சில கலப்பின பழங்களில் வந்து விதைகள் இருக்கிறதில்லை. இதனால் வந்து அதை உற்பத்தி செய்கிறதுல வந்து கடினம் ஏற்படுகிறது. இது விதை சேமிப்பு மற்றது பாரம்பரிய விவசாய நடைமுறைகளை வந்து சவாலானதாக மாற்றுகிறது. ஏனென்று சொன்னால் விவசாயிகள் பெரும்பாலும் அவர்களுக்கு வேண்டிய போது விவசாயம் செய்ய விதைகளை வந்து நம்பியுள்ளனர். அதாவது கலப்பின பழங்கள் நமக்கு பலவிதமான சுவையையும் அது மட்டும் இல்லாமல் நன்மைகளையும் வழங்கி அதிக நோய் எதிர்ப்பு மற்றது பார்த்திங்கன்னா நீடிக்கப்பட்ட வளரக்கூடிய பருவங்களால் தான் விவசாயிகளுக்கு உதவினாலும் இவற்றில் வந்து உள்ள பாதிப்புகளை ஏற்படுத்தும் குறைகளால் தான் இதை உண்போரை வந்து பயம் கொள்ள வைக்கிறது. எனவே இவற்றின் குறைகளை வந்து சமநிலைப்படுத்தி பாதுகாப்பானதாக வந்து மாற்றுவது அவசியமாகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.